Vijay அவரை எப்ப கைது செய்வீங்க அப்படின்னு நீதி அரசரான திரு செந்தில்குமார் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்க இந்த நிலையில தற்போது நீதி அரசரான திரு செந்தில்குமார் அவர் யாருடைய மகன் அப்படின்னு தற்போது அதிகாரப்பூர்வமா வெளியே தெரிய வர ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம நீதி அரசரான திரு செந்தில்குமார் அவர்கள் அவருடைய பேக்ரவுண்டு, அவர் எங்கிருந்து வந்தவர், இப்படி அடுத்தடுத்துன்னு நீதி அரசர் செந்தில்குமார் அவரை பத்தின முழு பயோடேட்டா விவரங்கள் எல்லாத்தையுமே தற்போது தமிழக மக்கள் எல்லாருமே பார்க்குறப்ப இன்னுமுமே மக்கள் எல்லாருமே பயங்கரமாக அதிர்ச்சி அடைகிற மாதிரி தான் தற்போது இந்த karur சம்பவத்தில் நீதி அரசர் திரு செந்தில்குமார் அவர் கொடுத்த அந்த தீர்ப்பு, அவர் கொடுத்த தவெக கட்சி முக்கியமாக Vijay அவருக்கு எதிராக எழுப்பியிருந்த அந்த பத்து கண்டனம், இது எல்லாமே உண்மைதானா அப்படின்னு தமிழக மக்கள் எல்லாருமே தற்போது அதிர்ச்சி அடைகிற மாதிரியான விஷயம்தான் தற்போது நீதி அரசர் செந்தில்குமார் அவரை பற்றி வெளியே தெரிய வர ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கையோட இப்படி இவ்வளவு பெரிய மிகப்பெரிய பதவி உயர்வா அப்படின்னு தமிழக மக்கள் எல்லாருமே தற்போது அடுத்து அடுத்து அதிர்ச்சி அடைஞ்சு போய்கிட்டு வராங்க இந்த karur சம்பவத்திலையும் அதே போல் இந்த வழக்கு போகிற அந்த திசையை பார்த்து. ஸோ அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோவுக்கு நீங்கள் ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. அதாவது Vijay அவருடைய karur பொதுக்குழு கூட்டம் அங்கே நடந்த அந்த கோரமான சம்பவம், இந்த வழக்கு முதல் முறையாக கடந்த வெள்ளிக்கிழமை தான் விசாரணைக்கு வந்திருந்துச்சு. ஸோ விசாரணைக்கு வந்திருந்தப்ப அது வரைக்கும் மக்கள் எல்லார்கிட்டையுமே நடந்த இந்த சம்பவம் நேரடியாக Vijay அவரை மற்றும் குற்றம் சொல்லிட முடியாது. நிச்சயமா ஆளும் திமுக அரசு, அதே போல காவல்துறையினர்கள் மிகப்பெரிய அளவில் அவங்க ரோல் பிளே பண்ணியிருக்காங்க. நிறைய இடங்கள்ல அவங்க செய்ய வேண்டிய அந்த கடமையை சரியா செய்யலை. மேலும் அமைச்சர் senthil balaji அவர் முன்கூட்டியே மருத்துவமனைக்கு வந்தது. மேலும் பாதிக்கப்பட்டவங்க எல்லாரையுமே அரசு மருத்துவமனையில தான் கொண்டு போய் அனுமதிக்கணும் அப்படின்னு தூரம் கடந்து கிட்டத்தட்ட காலம் தாமதம் செஞ்சு தான் பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அவசர அவசரமாக உடல் கூராய்வு நடந்தது. இப்படி நிறைய சந்தேகங்கள் மக்கள் எல்லார்கிட்டையுமே நடந்த இந்த karur சம்பவத்தில் நீதிபதிகள் அவங்க விசாரிக்கிறப்ப இந்த வழக்கில் Vijay அவர் மேலே அதிகப்படியான குற்றங்கள் சாட்டப்பட போகுதா, இல்லை திமுகவினர்கள் அவங்க மேலே அதிகப்படியான குற்றம் இருக்க போகுதா, இல்லை காவல்துறையினர்கள் அவங்கள கேள்வி எழுப்ப போகிறாங்களா அப்படின்னு இந்த வழக்கு வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு வர்றப்ப யார் மேலே அதிக குற்றம் இருக்குது அப்படின்னு நீதிபதிகள் சொல்ல போகிறாங்க அப்படின்னு மக்கள் எல்லாருமே ஆர்வமாக எதிர்பார்த்தாங்க, நீதிபதி என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு. ஆனால் நீதிமன்றத்தில் நடந்த விஷயமே வேற.
அதாவது இந்த வழக்கை விசாரித்த நீதி அரசரான செந்தில்குமார் அவர்கள் முழுக்க முழுக்க ஆரம்பத்தில் இருந்து கடைசி வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தையும் முக்கியமாக Vijay அவரையும் அதே போல் அவங்க கட்சி உடைய நிர்வாகிகள் ஆதவ் அர்ஜுனா, புசி ஆனந்த் இப்படி இவங்க எல்லாரையுமே சுற்றி சுற்றி இவங்களை மட்டுமே கை காட்டி கம்ப்ளீட்டாக ஒரு கட்சி துக துவங்கிறதுக்கு அருகதை அற்றவர் Vijay. முக்கியமாக Vijay அவர் எதுக்காக கரூரை விட்டு அவர் தப்பிச்சு போனார், எதுக்காக ஆதவ் அர்ஜுனா அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கல, Vijay எப்போ கைது செய்வீங்க, அவருடைய அந்த பஸ்ஸை எப்போ பறிமுதல் பண்ணுவீங்க, இப்படி அடுக்கு அடுக்கா நீதி அரசர் திரு செந்தில்குமார் அவர்கள் அவர் எழுப்பின எல்லா கேள்வியுமே கம்ப்ளீட்டாக Vijay அவருக்கு எதிராக மட்டுமே இருந்துச்சே தவிர எந்த ஒரு இடத்துலையுமே காவல்துறையினர்களோ அதே போல ஆளும் அரசு திமுக கட்சிக்கு எதிராக எந்த ஒரு சின்ன கேள்வி கூட, ஒரு சின்ன கோபம் கண்டனம் கூட நீதி அரசரான செந்தில்குமார் அவர்கள் எழுப்பவே இல்லை. ஸோ இந்த இடத்துலையே இந்த வழக்கை உற்று கவனித்த ஒட்டுமொத்த தமிழக மக்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா நடந்த சம்பவத்தில் முழுக்க முழுக்க நூறு சதவீதம் Vijay அவர் மேலே மட்டுமே குற்றம் சுமத்த முடியாது அப்படின்னு இந்த விஷயத்தை ஆரம்பத்தில் இருந்து கவனித்த மக்கள் எல்லாராலையுமே கண்டிப்பாக புரிஞ்சிக்க முடிஞ்சுது. அப்படி இருக்கப்ப நீதி அரசரான செந்தில்குமார் அவரால் மட்டும் ஏன் இதை புரிஞ்சிக்க முடியல அப்படின்னு நீதி அரசர் செந்தில்குமார் அவர் மேலே மக்கள் எல்லாருக்குமே கொஞ்சம் அதிருப்தி இந்த வழக்கை விசாரிச்சதுல ஏற்பட்டுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல மக்கள் அவங்களுடைய கருத்து எல்லாமே நீதி அரசர் செந்தில்குமார் அவருக்கு எதிராக எழுப்பினதையும் சோசியல் மீடியா எல்லா இடங்களையுமே கண்டிப்பாக எல்லாராலையுமே பார்க்க முடிஞ்சுது. இப்படி இருக்க இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு இரண்டு மூன்று நாட்கள் ஆயிடுச்சு. ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா எல்லா விஷயமும் வெளியே தெரிய வர ஆரம்பிச்சிருக்கு. நீதி அரசரான செந்தில்குமார் அவர்கள் உண்மையாகவே யாரு அப்படிங்கிற விஷயம் தற்போது தெரிய வந்திருக்கு. ஸோ கம்ப்ளீட்டாக அவருடைய பயோடேட்டா, அவருடைய இந்த நீதி வாழ்க்கை, அரசு வாழ்க்கை எங்கிருந்து ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு ஒன்று ஒன்றா எடுத்து பார்க்குறப்ப தான் தற்போது தமிழக மக்கள் எல்லாருக்குமே திடுக்கிடும் அதிர்ச்சி தரும் தகவல் ஒன்று ஒன்றா வெளியாக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதில் செந்தில்குமார் அவர்கள் யாருடைய மகன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா திமுக நபரை சேர்ந்த திமுக கட்சியில் இருக்கிற ஒரு எம்எல்ஏ, அதாவது காந்திபுரத்தை சேர்ந்த சங்கரவள்ளி அப்படிங்கிற பெண்மணி அவங்க எம்எல்ஏவாக இரண்டாயிரத்தி ஆறில் இருந்து பதினொன்று வரைக்கும் திமுகவில் இருந்திருக்காங்க. அவங்களுடைய மகன் தான் இந்த நீதி அரசரான திரு செந்தில்குமார் அவர்கள். அதாவது திமுக எம்எல்ஏவாக இருந்து திமுக கட்சியிலேயே அவங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணை செஞ்சுக்கிட்ட சங்கரவள்ளி அவங்களுடைய மகன் தான் தற்போது தமிழ்நாட்டின் நீதிபதியாக இருக்கிற இந்த திரு செந்தில்குமார் அவர்கள் அப்படின்னு கேட்டதுமே தமிழக மக்கள் எல்லாருமே ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க.
ஏன்னா ஏற்கனவே திமுக அவங்க இந்த வழக்கில் Vijay அவருடைய கட்சியை எப்படியாவது முடக்கணும் அப்படிங்கிற வேலையில தீவிரமாக திமுகவினர்கள் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக தமிழக மக்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்படி இருக்க இந்த வழக்கை விசாரிக்கக்கூடிய ஒரு முக்கிய இடத்துல இருக்கிற நீதிபதி அவருடைய பேக்ரவுண்டும் மிகப்பெரிய அளவில் திமுக கட்சியின் பேக்ரவுண்டாக இந்த நீதிபதிக்கு இருக்கு அப்படிங்கிறப்ப இதை கேட்குறப்ப மக்கள் எல்லாருக்குமே இந்த வழக்கில் நியாயமான ஒரு கட்டத்தில் தான் இந்த வழக்கு நகர்ந்து போகுமா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கு அப்படின்னு மக்கள் எல்லாருமே தற்போது பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீதி அரசர் செந்தில்குமார் திமுக அவங்க ஆட்சி காலத்தில் இருந்தப்ப தான் தமிழ்நாட்டின் அரசு வழக்கறிஞராக இரண்டாயிரத்தி ஒம்போதுல இருந்து அரசு வழக்கறிஞராக அவர் செயல்பட ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ திமுக அவங்க ஆட்சியில் இருந்த காலத்தில் தான் அவருக்கு இந்த முன்னேற்றம் வழக்கறிஞராக அவருடைய காலத்தில் அவருக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அதுக்கப்புறமா பத்து வருஷம் திமுக அவங்க ஆட்சியை பிடிக்க முடியல. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருந்து இப்போ வரைக்கும் திமுக அவங்க ஆட்சியில் இருக்காங்க. ஸோ மீண்டும் பார்த்தீங்கன்னா இதே பீரியடில் தான் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் மாதத்தில் தமிழகத்தின் நீதிபதியாக திரு செந்தில்குமார் அவர்கள் நியமிக்கப்படுறாரு. ஸோ இவர் நீதிபதி ஆன அந்த காலகட்டமும் பார்த்தீங்கன்னா திமுக அவங்க ஆட்சியில் இருந்த காலகட்டமாக தான் இருக்குது. ஸோ செந்தில்குமார் அவர்கள் அவர் அரசு வழக்கறிஞராக ஆனதும் திமுக காலகட்டம் தான். அதுக்கப்புறமா இப்போ நீதிபதி ஆனதும் திமுக அவங்களுடைய காலகட்டம் தான். அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் திமுகவுக்கு எதிராக விசாரிக்கப்பட்ட ஒரு வழக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரதீஷ், ஆகாஷ் பாஸ்கர், விக்ரம் ஜூஜு இவங்க எல்லாருமே இடி ரெய்ட் மூலியமா சிக்கப்பட்டு இவங்க எல்லாருமே குற்றவாளி அப்படின்னு இடி ரெய்ட் அதிகாரிகள் அவங்க எல்லாருமே கண்டுபிடிச்சு அந்த வழக்கை நீதிமன்றத்துக்கு கொண்டு போறாங்க. அப்ப அந்த வழக்கை இனி அடுத்த கட்டமாக இடி ரெய்ட் அதிகாரிகள் யாருமே சம்மந்தப்பட்டவங்களை விசாரிக்கக்கூடாது அப்படின்னு இந்த வழக்குக்கு ஒரு ஸ்டே வாங்கினதும் இதே நீதிபதியான நீதி அரசரான செந்தில்குமார் அவர்கள்தான். இப்படி திமுக எம்எல்ஏவாக இருக்கிற சங்கரவள்ளி அவங்களுக்கு மகனாக பிறந்து திமுக அவங்க ஆட்சி காலத்தில் இருந்தப்ப தமிழக அரசு வழக்கறிஞராக அவர் மாறி இப்போ திமுக அவங்க ஆட்சி காலத்தில் இருக்கிறப்ப தமிழ்நாட்டின் ஒரு முக்கிய நீதிபதியாகவும் தற்போது செந்தில்குமார் அவர்கள் மாறியிருக்காரு. இப்படி இருக்கப்ப இந்த வழக்கை செந்தில்குமார் அவர் விசாரிக்கிறப்ப இந்த வழக்கில் எந்த அளவுக்கு நியாயம் இருக்கும் அப்படின்னு மக்கள் எல்லாருமே நீதி அரசரான திரு செந்தில்குமார் அவர் மேலே தொடர்ந்து அவர் இந்த வழக்கை விசாரிச்சா இந்த வழக்கு சரியான ஒரு பாதையில் போகுமா அப்படின்னு நான் கேட்கல. இந்த வழக்கை இந்த விஷயம் இது எல்லாத்தையுமே சரியாக உணர்ந்த மக்கள் எல்லாருமே சோசியல் மீடியாவில் இந்த கேள்வியை ஆணித்தனமாக தற்போது எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அதே போல் Vijay அவர் நடத்தின அந்த பொதுக்குழு கூட்டத்தில் திடீர்னு மின்சாரம் கட்டாச்சு அப்படின்னு நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டோம் இல்லையா? ஏன்னா மின்சாரம் கட்டானதால தான் அந்த இடத்துல மிகப்பெரிய பிரச்சனை கலவரமே ஏற்பட்டுச்சு. ஆனால் இதுக்கு அரசு தரப்பில் இருந்து அந்த ஏரியா அதிகாரியாக இருந்த ஒரு பெண்மணி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அரசு தரப்பில் இருந்து மின் உற்பத்தி மின் தடையில் எந்த ஒரு பாதிப்புமே ஏற்படலை.
அதனால் மின்சாரம் கட்டானதுக்கு அரசு தரப்பில் இருந்து எந்த ஒரு தப்புமே ஏற்படலை அப்படின்னு காவல்துறையினர்கள் விசாரிச்சப்பவும் அதே போல் ஒரு முக்கியமான எவிடன்ஸ் ஆகவும் மின்சாரம் தடை ஏற்படலை, அரசு தரப்பில் இருந்து எந்த ஒரு தவறுமே ஏற்படலை அப்படின்னு ராஜலட்சுமி அவங்க ஒரு ஐ விட்னஸ் மாதிரி இந்த தகவலை அவங்க விசாரணையின் அப்போ அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இது நடந்த அடுத்த இரண்டு மூன்று நாட்கள்லேயே மின்சாரத்துறையில் இருந்து அவங்களுக்கு பதவி உயர்வு கொடுக்கப்பட்டு அடுத்த கட்டமாக மிகப்பெரிய பதவிக்கு மின்சாரத்துறை, தமிழக மின்சாரத்துறையில் அவங்க நகர்ந்து வளர்ந்து போய்கிட்டு இருக்காங்க. அதாவது மின்சாரம் கட்டாகலை அப்படின்னு திமுக அவங்களுக்கு ஆதரவாக இந்த பதில் அவங்க சொன்னாங்களா என்னன்னு தெரியல. அடுத்த கட்டமே அவங்களுக்கு இவ்வளோ பெரிய ஒரு பதவி உயர்வு எதுக்காக தரணும் திமுக அப்படின்னு இந்த விஷயத்தையும் பார்க்குற மக்கள் எல்லாருமே கேள்வி எழுப்பிக்கிட்டு வராங்க. அதே போல் இங்கே நீதி அரசரான திரு செந்தில்குமார் அவர்களும் ஆரம்பத்திலிருந்து அவருடைய வக்கீல் வாழ்க்கை ஆரம்பத்தில் இருந்து தொடர்ந்து இப்போ வரைக்கும் அவர் திமுக அவங்களுக்கு ஆதரவாக போகக்கூடிய ஒரு வழக்கறிஞராக இருந்திருக்காரு. இப்போ நீதி அரசராக இருக்கிறப்பவும் அவர் திமுகவுக்கு ஆதரவாக செயல்படுறாரோ அப்படின்னு மக்கள் எல்லாருமே கேள்வி எழுப்பிக்கிட்டு வராங்க. ஸோ நீங்கள் இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? நீதி அரசரான செந்தில்குமார் அவர்கள் தொடர்ந்து இந்த வழக்கில் அவரே நீதிபதியாக இருந்தார்னா எல்லா நடந்த உண்மைகள் எல்லாமே வெளி வருமா, இல்லை திமுகவினர்கள் இந்த விஷயம் எதையுமே வெளி வராமல் அவங்க தடுத்துடுவாங்களா? இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத நிச்சயமாக நம்மளுடைய கமெண்ட்டில் சொல்லிடுங்க.